எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 22 மற்றும் 23 இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிரதமர் மோடிக்கு எந்த நாட்டின் உயரிய விருதான the Order of Mubarak Al Kabeer விருது வழங்கப்பட்டுள்ளது? Answer Kuwait. So Kuwait நாட்டுடைய உயரிய விருதான Order of Mubarak Al Kabeer விருதானது பிரதமர் மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே பிரதமர் மோடிக்கு பார்த்தீங்கன்னா ரீசனாக தான் நைஜீரியா நாட்டுடைய உயரிய விருது, அப்புறம் கயானா நாட்டுடைய உயரிய விருது, டொமினிகா நாட்டுடைய உயரிய விருதானது வழங்கப்பட்டிருந்தது. ஸோ அதை தொடர்ந்து இப்போ குவைத் நாட்டுடைய உயரிய விருதான the Order of Mubarak Al Kabeer விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்ட 20வது சர்வதேச விருது. ஸோ இந்த Order of Mubarak Al Kabeer விருதை வந்து குவைத் நாட்டுடைய மன்னரான Sheikh Meshal Al Ahmad Al Jaber Al Sabah என்பவர் தான் பிரதமர் மோடிக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ எதுக்காக அந்த விருது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்தியாவுக்கும் குவைத் நாட்டுக்கும் இடையிலான நல்லுறவை வலுப்படுத்தியதுக்கு பிரதமர் மோடியுடைய பங்களிப்புக்காக தான் இந்த விருதை வந்து வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து செகண்ட் கொஸ்டின், PSLV C60 ராக்கெட்டின் நான்காம் நிலையில் எத்தனை ஆய்வு கருவிகள் அனுப்பப்பட உள்ளன? ஆன்சர் 24. ஸோ 24 ஆய்வு கருவிகளை வந்து PSLV C60 rocket மூலமாக அனுப்ப போறாங்க. ஸோ PSLV C60 ராக்கெட்டுடைய நான்காவது நிலை தான் வந்து PS4 பகுதின்னு சொல்லுவோம். இந்த PS4 பகுதியில் தான் ஆய்வு கருவிகள்லாம் அனுப்புவாங்க. ஸோ அந்த PS4 பகுதியில் 24 ஆய்வு கருவிகளை வந்து அனுப்ப போறாங்க. அதுல 14 ஆய்வு கருவிகள் வந்து இஸ்ரோனால தயாரிக்கப்பட்டது. 10 ஆய்வு கருவிகள் பார்த்தீங்கன்னா கல்வி நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் மூலமா உருவாக்கப்பட்ட 10 ஆய்வு கருவிகள் வந்து அனுப்ப போறாங்க. மொத்தமா 24 ஆய்வு கருவிகளை அனுப்ப போறாங்க. PSLV C60 rocket திட்டம் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அதாவது ஸ்பேடெக்ஸ் திட்டம். ஸ்பேடெக்ஸ் திட்டம் அப்படிங்கிறது இரட்டை விண்கலங்கள், ரெண்டு விண்கலங்களை விண்ணுக்கு அனுப்பி வெவ்வேறு சுற்றுவட்ட பாதையில அது ரெண்டையும் நிலைநிறுத்தி அதுக்கப்புறமா ஒன்னோடு ஒன்று அந்த ரெண்டு விண்கலங்களும் ஒருங்கிணைக்கப்படும். ஸோ அந்த திட்டம் தான் இந்த ஸ்பேடெக்ஸ் ஆய்வு திட்டம். ஸோ இந்த ஸ்பேடெக்ஸ் ஆய்வு திட்டம் மூலமா பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை விண்கலங்களை வந்து PSLV C60 rocket மூலமாக தான் அனுப்புறதுக்கு இஸ்ரோ வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா 24 ஆய்வு கருவிகள் இந்த PSLV C60ஓட ராக்கெட்டுடைய நான்காவது நிலையான PS4 பகுதியில் 24 ஆய்வு கருவிகள் அனுப்பப்படும். அதுல 14 ஆய்வு கருவிகள் இஸ்ரோ சார்பில் தயாரிக்கப்பட்டது. 10 ஆய்வு கருவிகள் கல்வி நிறுவனங்கள், புத்தாக்க நிறுவனங்களால் தயாரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆய்வு கருவிகள் எதுக்காக அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக, ரோபாட்டிக் தொழில்நுட்பம் தொடர்பாக, உயிரி தொழில்நுட்பம் தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக தான் இந்த ஆய்வு கருவிகள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த ஸ்பெடெக்ஸ் திட்டத்தின் கீழ் வந்து 2 விண்கலன்கள் அனுப்ப போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அது என்னென்ன அப்படின்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா தலா 400 கிலோ எடை கொண்ட சேசர் ராக்கெட் இந்த விண்கலன்கள் தான் அனுப்ப போறாங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 400 கிலோ எடை கொண்டது. PSLV C60 rocket மூலமாக அனுப்ப போறாங்க. இந்த விண்கலன்களை வந்து பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் தான் இஸ்ரோவுடைய வழிகாட்டுதலின்படி தயாரிச்சிருக்காங்க. ஸோ இந்த விண்கலன்களை பார்த்தீங்கன்னா பூமியிலேருந்து சுமார் 700 கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தி அதுக்கப்புறமா ரெண்டும் ஒன்னோட ஒன்று ஒருங்கிணைக்கப்படும். இதுதான் வந்து ஸ்பேடெக்ஸ் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா 2035க்குள்ள பாத்தீங்கன்னா நமக்குன்னு சொந்தமான ஒரு விண்வெளி நிலையத்தை அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அந்த விண்வெளி நிலையம் வந்து பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அப்படிங்கிற பேர்ல அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு இது ஒரு முன்னோடி திட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டில் உள்நாட்டில் எத்தனை கோடி பேர் புலம் பெயர்ந்துள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி 40.2 கோடி பேர். ஸோ பார்த்தீங்கன்னா உள்நாட்டிலேன்னா வெளிநாடுகளுக்கு இல்லாமல் உள்நாட்டிலே ஒவ்வொரு மாநிலம், இப்போ சொந்த மாநிலத்தில் இருக்கவங்க வேற ஒரு மாநிலத்துக்கு வேலை வாய்ப்புக்காக கல்விக்காக புலம்பெயர்றது. ஸோ அந்த மாதிரி 2023ல எவ்வளோ கோடி பேர் புலம்பெயர்ந்திருக்காங்க உள்நாட்டிலே அப்படின்னா 40.2 கோடி பேர் வந்து புலம்பெயர்ந்திருக்காங்க. அதாவது 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு லாஸ்டாக நடத்தப்பட்டது. ஸோ அப்போ 2011ல புலம்பெயர்ந்தவங்களோட எண்ணிக்கையை விட இப்போ வந்து 12% சரிவடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்காங்க. 2011ஓட ஒப்பிடும்போது இப்போ புலம்பெயர்ந்தவங்களோட எண்ணிக்கையானது 12% சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, உள்நாட்டுல 2023ல புலம்பெயர்ந்தவங்களோட எண்ணிக்கை எவ்வளோ? 40.2 கோடி பேர். இப்போ 2011ல மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி உள்நாட்டுல புலம்பெயர்ந்தவங்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா 45,57,87,621 பேர். ஸோ ஷார்ட்டா சொல்லணும்னா 45.5 கோடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ 45.6 கோடின்னு கூட சொல்லலாம், ஏன்னா இங்கே 7 வந்துருச்சு இல்லையா? ஸோ 45 கோடி கிட்டத்தட்ட. ஸோ இந்த இவங்களோட ஒப்பிடும்போது இப்போ 2023ல புலம்பெயர்ந்தவங்களோட எண்ணிக்கை, உள்நாட்டிலே புலம்பெயர்ந்தவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 12%, எக்ஸாக்டா பார்த்தோம்னா 11.78% சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ 2011ல பாத்தீங்கன்னா இப்போ இவ்வளவு பேர் புலம்பெயர்ந்திருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? இதுல எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அதிகமாக, எந்த மாநிலத்துக்கு அதிகமாக புலம்பெயர்ந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 48% பேர் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திரா, மேற்கு வங்கம் இந்த மாநிலங்களுக்கு தான் அதிகமாக புலம்பெயர்ந்திருக்காங்க. 48% பேர் வந்து புலம்பெயர்ந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஏன் வந்து 2011ஓட ஒப்பிடும்போது இப்போ புலம்பெயர்ந்தவங்களோட எண்ணிக்கை வந்து சரிவாகுது, சரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம எதுக்காக இன்னொரு இடத்துக்கு போறோம், இன்னொரு மாநிலத்துக்கு நம்ம போறோம்னா எதுக்காக போறோம்? ஒரு சில வாய்ப்புகளை தேடி போவோம், கல்விக்காக போவோம், நம்மளோட எக்கனாமிக் சுச்சுவேஷன் அங்கே போனா மேம்படும் அப்படின்னா அந்த டைம் அங்கே போவோம். ஸோ அப்போ கல்வி, சுகாதாரம், உள்கட்டமைப்பு, பொருளாதார வாய்ப்புகள் வந்து அந்தந்த மாநிலங்களிலே மேம்படுத்தப்பட்டதுனால இந்த புலம்பெயர்ந்தவங்களோட எண்ணிக்கையானது சரிவு கண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நான்காவது கேள்வி, U19 மகளிர் ஆசிய கோப்பை T20 cricket போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? Answer option A India. So இந்த தடவை தான் முதன்முறையாக 19 வயதுக்குட்பட்டவர்கள், அதுதான் வந்து அண்டர் 19 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ 19 வயதுக்குட்பட்டவர்களுக்கான மகளிர் ஆசிய கோப்பை T20 cricket போட்டி இந்த வருஷம் தான் முதன்முறையாக நடத்திருக்காங்க. அந்த போட்டியில நம்ம இந்தியா தான் சாம்பியனா இருக்கு. ஸோ ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் சார்பில் பார்த்தீங்கன்னா இப்போ மலேசியாவின் கோலாலம்பூர்ல U19 மகளிர் ஆசிய கோப்பை T20 cricket போட்டியானது நடைபெற்றது. ஸோ அந்த போட்டியில நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா இறுதி ஆட்டத்துல வங்கதேசத்தை வீழ்த்திருக்கு. ஸோ வங்கதேசத்தை 41 ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி முதன்முறையாக இந்தியா வந்து சாம்பியனா இருக்கு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா குவைத் இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையொப்பமாகின? ஆன்சர் 4 ஒப்பந்தங்கள். ஸோ சூரிய சக்தி, பாதுகாப்பு உள்ளிட்ட 4 துறைகளில் உறவை வந்து வலுப்படுத்தும் வகையில் 4 ஒப்பந்தங்களானது இந்தியாவுக்கும் குவைத்துக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இந்தியா குவைத் இடையே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, கலாச்சாரம், விளையாட்டு, அப்புறம் சூரிய மின்சக்தி துறை உள்ளிட்ட 4 துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் ஒப்பந்தங்கள் 4 ஒப்பந்தங்களானது கையொப்பமாயிருக்கு. ஆறாவது கேள்வி, இந்திய தொழிலதிபர் ரவி பிள்ளைக்கு எந்த நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது? Answer Bahrain. So பார்த்தீங்கன்னா பஹ்ரைன் நாட்டுடைய உயரிய விருதானது இப்போ இந்திய தொழிலதிபர் ரவி பிள்ளைக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவருக்கு எதுக்காக வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா பஹ்ரைனை மேம்படுத்துறதுல இவருடைய முக்கியமான பங்களிப்பை பாராட்டும் வகையில தான் இந்த ரவி பிள்ளைக்கு வந்து பஹ்ரைன் நாட்டுடைய உயரிய விருதான மெடல் ஆஃப் எஃபிஷியன்சி அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரவி பிள்ளை என்பவர் வந்து இந்திய தொழிலதிபர். ஸோ இந்த விருது மெடல் ஆஃப் எஃபிஷியன்சியை பெறக்கூடிய முதல் வெளிநாட்டவர் வந்து ரவி பிள்ளை தான். ஏன்னா இந்த விருது பார்த்தீங்கன்னா பஹ்ரைன் நாட்டை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டு வந்தது. இப்போ இந்த விருது வெளிநாட்டை சேர்ந்த நபருக்கு முதன்முறையாக வழங்கப்பட்டிருக்கு. அந்த விருதை ரவி பிள்ளை தான் பெற்றிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, ஐநா சர்வதேச நீதி கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்ட முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி யார்? Answer Madan Lokur. So Madan Lokur என்பவர் பார்த்தீங்கன்னா இந்திய உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி. ஸோ இவர் தான் இப்போ ஐநா சர்வதேச நீதி கவுன்சிலுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. கவனிங்க, இந்த ஐநா சர்வதேச நீதி கவுன்சில் அப்படிங்கிறது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அப்புறம் புகழ்பெற்ற சட்ட வல்லுநர்களை உள்ளடக்கிய ஒரு அமைப்பு தான் ஐநா சர்வதேச நீதி கவுன்சில். இதோட தலைவராக இப்போ மதன் லோகூர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவர் யாருன்னா முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 2028ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த பொறுப்புல இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இவர் நம்ம இந்தியாவுடைய முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி. ஒரு 2018ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்றுட்டாரு. ஸோ அதை அடுத்து 2019ஆம் ஆண்டு ஃபிஜி நாட்டுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காரு 2019. ஸோ இதன் மூலமாக வெளிநாட்டை சேர்ந்த ஒரு நீதிமன்றத்தில், அதாவது உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக பொறுப்பேற்ற முதல் இந்திய நீதிபதி அப்படிங்கிற பெருமையை வந்து இந்த மதன் லோகூர் வந்து பெற்றிருக்காரு. ஸோ இவர் இப்போ ஐநாவுடைய சர்வதேச நீதி கவுன்சிலுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, தேசிய விவசாயிகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் 23. ஸோ ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 23ஆம் தேதி தான் தேசிய விவசாயிகள் தினம். ஸோ இந்தியாவுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய வேலைகளை வந்து போற்றும் வகையில் அவங்களுக்காக தான் இந்த தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ எப்போ டிசம்பர் 23ஆம் தேதி தேசிய விவசாயிகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஏன் டிசம்பர் 23ஆம் தேதி அப்படின்னா நம்மளுடைய முன்னாள் பிரதமர் தான் சரண் சிங். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்காக பல்வேறு நலத்திட்டங்கள், பல்வேறு கொள்கைகளை வகுத்திருக்காரு. ஸோ அதனால தான் இவருடைய பிறந்த தினமான டிசம்பர் 23ஆம் தேதி தேசிய விவசாயிகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் நேஷனல் மேத்தமேட்டிக்ஸ் டே, தேசிய கணித தினம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 22ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நம்ம இந்தியாவுடைய கணித மேதை என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீனிவாஸ் ராமானுஜம் அவருடைய பிறந்த நாளான டிசம்பர் 22ஆம் தேதி தான் இந்த தேசிய கணித தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ராமானுஜம் எப்போ பிறந்தாரு அப்படின்னா 1887ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி பிறந்திருக்காரு. இந்த வருஷம் இந்த தேசிய கணித தினத்திற்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா mathematics the bridge to innovation and progress அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். ஒன்பதாவது கேள்வி, தமிழகத்தை சேர்ந்த எத்தனை பேருக்கு ரயில் சேவைக்கான மிக உயரிய அதி விசிஷ்ட ரயில் சேவை விருது வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 9 பேருக்கு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ரயில் சேவைக்கான மிக உயரிய விருதான அதி விசிஷ்ட ரயில் சேவை விருதானது 101 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. நாடு முழுக்க இருக்கக்கூடிய 101 பேருக்கு. அதில் தமிழ்நாட்டிலேருந்து 9 பேர் வந்து இந்த விருதை பெற்றிருக்காங்க. ஸோ இந்த விருதை யார் வழங்கியிருக்காங்கன்னா ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தான் இந்த விருதை வழங்கியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தில்லியில 69வது அதி விசிஷ்ட ரயில் சேவை விருது வழங்கும் விழாவானது நடைபெற்றது. ஸோ அதுல தான் இந்த விருதை வந்து அஸ்வினி வைஷ்ணவ் வழங்கியிருக்காங்க. மொத்தமாக 101 பேருக்கு வந்து விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ நான் பாரதிய ரயில் அப்படிங்கிற கருப்பொருளின் கீழ் தான் இந்த விழாவானது நடைபெற்றிருக்கு. ஸோ இதுல இந்த அதி விசிஷ்ட ரயில் சேவை விருதுங்கிறது பார்த்தீங்கன்னா ரயில் சேவைக்கான மிக உயரிய விருது தமிழகத்தை சேர்ந்த 9 பேர், மொத்தமாக 101 பேர், தமிழ்நாட்டை சேர்ந்த 9 பேருக்கு இந்த விருது வழங்கியிருக்காங்க. பத்தாவது கேள்வி, நாட்டின் மொத்த புவியியல் பரப்பளவில் வனம் மற்றும் மரங்களின் பரப்பு டேஸ் சதவீதத்தை எட்டியுள்ளது. ஆன்சர் 25.17%. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து 33% அளவுக்கு வனப்பரப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலுமே 33% இலக்கு அடையிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2030க்குள்ள அந்த இலக்கு அடையணும்னு சொல்லிட்டு திட்டமிட்டிருக்காங்க. அதுக்காக தான் பசுமை தமிழ்நாடு அப்படிங்கிற ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வனப்பரப்பு மற்றும் காடுகளுடைய, அதாவது வனப்பரப்பு மற்றும் மரங்களுடைய பரப்பளவு அப்படிங்கிறது 25.17% எட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக தெரிவிச்சிருக்காங்க.
சமீபத்தில் இந்திய வன அறிக்கை 2023 மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சரான பூபேந்திர யாதவ் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் தான் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம நாட்டில் வனப்பரப்பை கணக்கிடுறது, காடுகளுடைய மரங்களுடைய பரப்பளவை கணக்கிடுறதுங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1987லேருந்து நம்ம நாட்டில் காடுகளுடைய பரப்பளவோட கணக்கெடுப்பு நடத்தப்படுது. 2001லேருந்து மரங்களின் பரப்பளவை கணக்கெடுப்பு நடத்துறது வந்து தொடங்கப்பட்டது. 2001லேருந்து கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது மரங்களோட பரப்பளவு தொடர்பாக. இப்போ இந்திய வன அறிக்கை 2023 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல என்னென்ன தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம நாட்டுல வனம் மற்றும் மரங்களுடைய பரப்பளவு அப்படிங்கிறது 25.17% எட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல வனப்பரப்பு எவ்வளோ, மரங்களுடைய பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் காடுகளுடைய பரப்பளவு, அதாவது வனப்பரப்பளவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2023ல 7,15,343 சதுர கிலோமீட்டருக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி மரங்களுடைய பரப்பளவு 2023ல 1,12,014 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு மரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமா வனப்பரப்பு மற்றும் மரங்களுடைய பரப்பு அப்படிங்கிறது மொத்தமா எவ்வளவா இருக்கு அப்படின்னா 8,27,357 சதுர கிலோமீட்டரா இருக்கு. இதையும் இதையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா மொத்த ஒருங்கிணைந்த பரப்பளவு நமக்கு கிடைச்சிடும். ஸோ அப்போ 8,27,357 சதுர கிலோமீட்டருக்கு வனம் மற்றும் காடுகள், வனம் மற்றும் மரங்களுடைய பரப்பளவு இருக்கு. ஸோ இதுதான் வந்து 25.17% இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. வனப்பரப்பு நம்ம நாட்டில் மொத்த புவி பரப்பளவுல 25.17% வனங்கள் மற்றும் மரங்களுடைய பரப்பளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா நம்ம எவ்வளவு ரீச் பண்ணணும் அப்படின்னா 33% ரீச் பண்ணணும். ஸோ 1988ஆம் ஆண்டு வெளியிட்ட தேசிய வனக்கொள்கையின் படி பார்த்தீங்கன்னா 31% வனம் மற்றும் மரங்களுடைய பரப்பளவை கொண்டு வருவதற்கு அதுல திட்டமிடப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இப்போ நம்ம எவ்வளவு ரீச் பண்ணியிருக்கோம், 25.17% வனப்பரப்பை நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த மாதிரி வனப்பரப்பு அதிகமாகிறதுனால பார்த்தீங்கன்னா கார்பன் உமிழ்வை உறிஞ்சக்கூடிய திறனானது அதிகரிக்குது. 2005லேருந்து கூடுதலாக 229 கோடி டன் கரியமில வாயு உமிழ்வை உறிஞ்சும் திறனை நம்ம இந்தியா எட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி வனப்பரப்பு அதிகரிக்கிறதுனால கார்பன் உமிழ்வை உறிஞ்சக்கூடிய திறன் அதிகரிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ உங்களுக்கு நார்மலாகவே தெரியும், ஒளிச்சேர்க்கையின் போது பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு, கரியமில வாயுன்னு சொல்றது கார்பன் டை ஆக்சைடு தான். ஸோ கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு ஆக்சிஜனை வந்து மரங்கள் வெளியிடுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி இப்போ வனப்பரப்பு அதிகரிக்கிறதுனால 2005லேருந்து நம்ம இப்போ கூடுதலாக 229 கோடி டன் கரியமில வாயு உமிழ்வை உறிஞ்சும் திறனை இந்தியா அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 2030ஆம் ஆண்டுக்குள்ள இதை பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 கோடி டன் கரியமில வாயு உமிழ்வை உறிஞ்சும் திறனை அடையிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. கூடுதலாக 250லேருந்து 300 கோடி டன் கரியமில வாயு உமிழ்வை உறிஞ்சக்கூடிய திறனை எட்டுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு 2030க்குள்ள.
அடுத்து நம்ம நாட்டுல இப்போ வனப்பரப்பு, மரங்களுடைய ஒருங்கிணைந்த பரப்பளவுல எந்த மாநிலத்துல அதிகமாக இருக்கு, இந்த வனங்கள் மற்றும் மரங்களுடைய பரப்பளவு எந்த மாநிலத்துல அதிகமா இருக்கு அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலம். மத்திய பிரதேச மாநிலம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதிகமான வனம் மற்றும் மரங்களோட பரப்பளவுல மத்திய பிரதேசம் ஃபர்ஸ்ட், அருணாச்சல பிரதேச மாநிலம் செகண்ட், மகாராஷ்டிரா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. காடுகளுடைய பரப்பளவு, வனம் மற்றும் இது ரெண்டுமே சேர்த்து பார்க்கிறோம், காடுகளும் மரங்களும் ரெண்டும் சேர்த்து பார்க்கிறோம். இதுல காடுகளோட பரப்பு மட்டும் பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு, அருணாச்சல பிரதேசம் வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கு, மூன்றாவது இடத்துல சத்தீஸ்கர் இருக்கு. 11வது கேள்வி, 55வது GST council கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? ஆன்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஸோ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில தான் இப்போ 55வது GST council கூட்டமானது ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜெய்சால்மர்ல நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த GST council கூட்டத்தில் ஏதேனும் புதுசாக GST வரி விதிக்கலாமா, இல்லை ஏற்கனவே உள்ள வரி விதிப்பை வந்து குறைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்தப்படும். ஸோ இந்த கூட்டத்தில், இந்த 55வது GST council கூட்டத்தில் என்னென்ன முடிவுகள் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ செறிவூட்டப்பட்ட அரிசிக்கான GST வந்து குறைச்சிருக்காங்க. இப்போ செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னா என்னன்னா, இப்போ ரேஷன் கடைகள்லாம் அரிசி வாங்குறாங்க இல்லையா, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா செறிவூட்டப்பட்ட அரிசியும் நார்மல் அரிசியும் ரெண்டையும் கலந்து மக்களுக்கு வழங்குவதற்காக தான் இந்த ஒரு ஸ்கீம். ஸோ இதை செறிவூட்டப்பட்ட அரிசியை விநியோகிக்கும் திட்டம் நம்ம மத்திய அரசால் செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இதில் என்னன்னா முக்கியமாக எதுக்காக செறிவூட்டப்பட்ட அரிசி தேவைன்னா, ஏழை மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சத்துக்கள் வந்து அவங்களுக்கு சாப்பாடு மூலமாக தான் போக முடியும். ஸோ அவங்களுக்கு ஏழைகளுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதே ரொம்ப ஒரு கடுமையான சூழலாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த அரிசிலே அந்த நுண்ணூட்ட சத்துக்களை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த ஸ்கீமை முன்னெடுத்திருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள், இரும்புச்சத்து, ஃபோலிக் அமிலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசியில செறிவூட்டப்பட்டு வழங்கப்படுகிறது. அதான் வந்து செறிவூட்டப்பட்ட அரிசின்னு சொல்றோம். ஸோ செறிவூட்டப்பட்ட அரிசி வித்துகளையும் வழக்கமான அரிசியையும் ஒன்னோட சேர்த்து செறிவூட்டப்பட்ட அரிசியானது விநியோகம் செய்யப்படுகிறது. இப்போ இந்த இதுக்கான GST விகிதத்தை 5% குறைக்கிறதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு இந்த கவுன்சில் கூட்டத்துல, GST council கூட்டத்துல. அடுத்து மரபணு சிகிச்சைக்கு பார்த்தீங்கன்னா GSTல இருந்து விலக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிச்சிருக்காங்க. அடுத்து வணிக ஏற்றுமதியாளர்களுக்கு வந்து சரக்குகளுக்கான இழப்பீட்டு செஸ் வரியை வந்து 0.1% குறைக்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரைச்சிருக்காங்க. அடுத்து பாப்கார்ன், ஸோ உப்பு மசாலா கலந்த பாப்கார்ன்கள் வந்து பொட்டணம் போடாமல், அதாவது பாக்கெட் போடாமல் விற்பனை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு 5% GST விதிக்கலாம். பாக்கெட் போட்டு விற்கிறாங்க அப்படின்னா 12% GST விதிக்கலாம். இனிப்பு கலந்த பாப்கார்னா இருக்கு அப்படின்னா அதுக்கு 18% GST விதிக்கப்படும் சொல்லிட்டு இந்த கவுன்சில்ல வந்து இந்த கவுன்சில் கூட்டத்தில் முடிவெடுத்திருக்காங்க. அடுத்து பழைய வாகனங்கள், மின்சார வாகனங்கள் உட்பட பயன்படுத்தப்பட்ட பழைய வாகனங்களை விற்பனை செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு 18% GST விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
12வது கேள்வி, ஃபிட் இந்தியா இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2019ஆம் ஆண்டு. கடந்த 2019 பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஃபிட் இந்தியா இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க. ஸோ அனைவருமே வந்து உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில தான் ஃபிட் இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டது. ஸோ இப்போ இந்த ஃபிட் இந்தியா இயக்கத்தின் ஒரு பகுதியாக Fit India Sundays on cycle அப்படிங்கிற இனிஷியேட்டிவை மன்சுக் மாண்டவியா, மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ அதாவது சைக்கிள் பயணத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. நம்ம நாட்டில் ஒரே டைம்ல 1100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த Fit India Sundays on cycle அப்படிங்கிற முன்னெடுப்பின் கீழ் அந்த சைக்கிள் பயணமானது தொடங்கப்பட்டிருக்கு. 13வது கேள்வி, உலக பொருளாதார உச்சி மாநாடு 2025 எங்க நடைபெற உள்ளது? ஆன்சர் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ்ல தான் இந்த உலக பொருளாதார உச்சி மாநாடானது நடைபெற இருக்கு. அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் நடைபெற இருக்கு. நுண்ணறிவு யுகத்துக்கான ஒத்துழைப்பு அப்படிங்கிற கருப்பொருளின் கீழ் தான் இந்த உலக பொருளாதார கூட்டமைப்புடைய உச்சி மாநாடு டாவோஸ்ல அடுத்த வருஷம் நடைபெற இருக்கு. இந்த மாநாட்டில் இந்தியாவிலிருந்து 3 முதலமைச்சர்கள், 100 சிஓக்கள் பங்கேற்பாங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ரோஜ்கர் மேளா. ஸோ ரோஜ்கர் மேளா அப்படிங்கிறது தமிழ்ல பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு திருவிழா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மத்திய அமைச்சகங்கள், மத்திய அரசு துறைகளின் கீழ் காலி பணியிடங்களை நிரப்பும் வகையில தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு 71,000 பேருக்கு வந்து அரசு பணி நியமன கடிதங்களை பிரதமர் மோடி அவர்கள் வழங்குவாங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. The first ever world meditation day, அதாவது உலக தியான தினம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் டிசம்பர் 21ஆம் தேதி முதன் முறையாக அனுசரிக்கப்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் தான் டிசம்பர் 7ஆம் தேதி, இந்த டிசம்பர் 21ஆம் தேதி உலக தியான தினமாக ஐநா வந்து அறிவிச்சிருக்கும். ஸோ அதை அடுத்து இந்த வருஷம் தான் முதன் முறையாக டிசம்பர் 21 உலக தியான தினம் அனுசரிக்கப்பட்டிருக்கு. அதாவது குளிர்கால சங்கராந்தியை குறிக்கும் ஒரு தினம் தான் டிசம்பர் 21. ஸோ அந்த தினத்துல தான் உலக தியான தினம் அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 6 மாதங்களுக்கு அப்புறம் வரக்கூடியதுதான் கோடைகால சங்கராந்தி. இந்த கோடைகால சங்கராந்தி ஜூன் 21. ஸோ இந்த ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ 2014ஆம் ஆண்டிலேருந்து ஜூன் 21 வந்து யோகா தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து நம்ம நாட்டில் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்களுடைய எண்ணிக்கை, மேலும் அவங்கள நியமிக்கக்கூடிய நடைமுறை தொடர்பாக அரசமைப்பு சட்டப்பிரிவு 324 உட்பிரிவு 2ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து இப்போ ஐநா பாதுகாப்பு கவுன்சில், யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பார்த்தீங்கன்னா 15 உறுப்பு நாடுகள் இருக்கும். 5 நாடுகள் நிரந்தர நாடுகள், 10 நாடுகள் நிரந்தரமற்ற நாடுகள்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ இப்போ நம்ம இந்தியாவையும் நிரந்தரமான நாடாக சேர்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஆதரவு தெரிவிச்சுட்டு வருது. அடுத்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய நூல்களை பார்த்தீங்கன்னா நாட்டுடைமையாக்கிய அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி கருணாநிதி அவர்களுடைய 179 நூல்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம தமிழ்நாடு இப்போ கரோனா பாதிப்பில்லாத நிலையை எட்டியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Tamil Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி வந்து தமிழ் ஓல்டு புக்கு, இது வந்து நியூ புக்கு, இது வந்து ஓல்டு புக் தமிழ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா இதுலேயும் 70+ டெஸ்ட் இருக்கும், இதுலேயும் 70+ டெஸ்ட் இருக்கும். ஸோ அப்டேட்டட் சிலபஸ் வைஸ் தான் இந்த பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதுக்கான ஆல்ரெடி டீட்டெயில் உள்ள வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் யூடியூப்பில், செக் பண்ணி பார்த்துக்குங்க பார்க்காதவங்க. ஸோ எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம், வாட்ஸ்அப்பில் இல்லைன்னா கால் பண்ணி. ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரதமர் மோடிக்கு எந்த நாட்டின் உயரிய விருதான the Order of Mubarak Al Kabeer விருது வழங்கப்பட்டுள்ளது? Answer Kuwait. இரண்டாவது கேள்வி, PSLV C60 ராக்கெட்டின் நான்காம் நிலையில் எத்தனை ஆய்வு கருவிகள் அனுப்பப்பட உள்ளது? ஆன்சர் 24 கருவிகள். மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டில் உள்நாட்டில் எத்தனை கோடி பேர் புலம்பெயர்ந்துள்ளனர்? ஆன்சர் 40.2 கோடி பேர். நான்காவது கேள்வி, U19 மகளிர் ஆசிய கோப்பை T20 cricket போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் இந்தியா. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா குவைத் இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையொப்பமாகின? ஆன்சர் 4 ஒப்பந்தங்கள். ஆறாவது கேள்வி, இந்திய தொழிலதிபர் ரவி பிள்ளைக்கு எந்த நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பஹ்ரைன். ஏழாவது கேள்வி, ஐநா சர்வதேச நீதி கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்ட முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி யார்? ஆன்சர் மதன் லோகூர். எட்டாவது கேள்வி, தேசிய விவசாயிகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? டிசம்பர் 23. ஒன்பதாவது கேள்வி, தமிழகத்தை சேர்ந்த எத்தனை பேருக்கு ரயில் சேவைக்கான மிக உயரிய அதிவிசிஷ்ட ரயில் சேவை விருது வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 9 பேர். பத்தாவது கேள்வி, நாட்டின் மொத்த புவியியல் பரப்பளவில் வனம் மற்றும் மரங்களின் பரப்பு டேஸ் சதவீதத்தை எட்டியுள்ளது. ஆன்சர் 25.17%. பதினோராவது கேள்வி, 55வது GST council யாருடைய தலைமையில் நடைபெற்றது? ஆன்சர் நிர்மலா சீதாராமன். 12வது கேள்வி, ஃபிட் இந்தியா இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2019ஆம் ஆண்டு. 13வது கேள்வி, உலக பொருளாதார உச்சி மாநாடு 2025 எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் சுவிட்சர்லாந்து. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.